அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பட்டா சம்பந்தமாகவும் பத்திரம் சம்பந்தமாகவும் சொத்து வில்லங்கத்தில் இருக்குது, அதே மாதிரி சொத்தில் பாதை இருக்குது, கூட்டு பட்டாவை எப்படி பட்டாவை மாற்றுறது, அதே மாதிரி நான் கல்யாணம் பண்ணிட்டேன், ரெண்டு ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன், என்னை சொத்து யாருக்கு நான் கொடுக்கறது, என்னுடைய தாத்தா சொத்து பேரனுக்கு தான் வரணும், ஆனால் வந்து இப்போ எனக்கு பேரனுக்கு கொடுக்காம அவங்களே அபகரிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளுக்கான ஒரு விடை தான் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்ருக்கோம். இது வந்து பட்டா சம்மந்தமாக மட்டும்தான் நம்ம வீடியோ போடுறோம். பட்டா மற்றும் சொத்துக்கள் சம்மந்தமாக மட்டும்தான் போடுறோம். இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். வேறு எதுவும் குறைகள் இருந்தால் என்னுடைய கீழே வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருத்திக்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்க டாபிக் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு கணவன் இறந்து விட்டார் அப்படின்னா அந்த அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் வாரிசின் அடிப்படையில் யாருக்கு சேரும்? முதல் மனைவிக்கு சேருமா, இரண்டாவது மனைவிக்கு சேருமா அப்படிங்கிறதான் அதில் டாப்பிக்கு. இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கணவர் இருக்கிறாரு அப்படின்னா மனைவி இறந்துட்டாலோ இல்லை வந்து உயிரோடு இருக்கிறாங்களோ அப்படி இருக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் அப்ளை பண்ணாமல் முறைப்படி திருமணத்தை ரத்து செய்யாமல் இன்னொரு திருமணம் செஞ்சுட்டாரு அப்படின்னாலே அவங்களுக்கு எந்த விதமான சொத்துக்களும் எதுவுமே அவங்க வந்து சேராது, அவங்களுக்கு மனைவிங்கிற அந்தஸ்து கூட வராது அப்படி தான் சொல்லுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்து எப்படி போகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, முதல் மனைவி இருக்கும் பொழுது இரண்டாவது மனைவியை திருமணம் செய்து அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு பங்கு உண்டு. அதாவது இவர் சுயமாக சம்பாதிச்ச சொத்துல பங்கு உண்டு, அதாவது பரம்பரை சொத்துல பங்கு இல்லை. அப்பா சுயமாக சம்பாதிச்ச சொத்துல அந்த இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைக்கு கண்டிப்பாக சொத்துக்கள் உண்டு. ஆனால் இரண்டாவது மனைவியை வாரிசாக வாரிசு சான்றிதழில் போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் சொல்லுது. அதே போல் வந்து ஒரு மனைவி இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு திருமணம் செய்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி இரண்டாவது திருமணத்தை முறைப்படி செஞ்சுருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய சொத்துக்களும் பூர்வீக சொத்துக்கள் அனைத்துமே ஒரு வாரிசின் அடிப்படையில் கண்டிப்பாக அவங்களுக்கும் போய் சேரும். இதுதான் வந்து இந்து சட்டம் சொல்லுது. அதனால் மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா முதல் மனைவி இருக்கும் பொழுது முறைப்படி அவர்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணாமல் இரண்டாவது திருமணம் செய்யவே கூடாது. அது மிகப்பெரிய குற்றம். அப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னா சொத்துக்கள் மீது அவங்க வந்து ஆசையே படக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க சொத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டான்றாங்க. அந்த சட்டப்படி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது மனைவிக்கு செல்லவே செல்லாது. அவங்களுக்கு வந்து மனைவிங்கிற அந்தஸ்து கூட அவங்களுக்கு வராது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பிள்ளைகளுக்கு என்ன பாவம் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த பிள்ளைகளுக்கு மட்டும் சுயமாக சம்பாதிச்ச சொத்தில், அந்த கணவன் வந்து சுயமாக சம்பாதிச்ச சொத்தில் பங்கு கோரலாம். அதை வாரிசின் அடிப்படையில் பங்கு பிரித்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து சட்டம் சொல்லுது. நீங்கள் அது தெரியாமல் ஒரு வக்கீலை பிடிச்சி நானும் மனைவி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேஸ் போட்டீங்க அப்படின்னா காசு தான் விரயமாகும் வெளியே தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வராது. முதல் மனைவி இருக்கும் பொழுதோ அல்லது முதல் மனைவி இறந்த பின்னோ முறைப்படி இரண்டாவது திருமணம் செய்யாவிட்டால், நல்லா புரிஞ்சுங்க, முறைப்படி ரிஜிஸ்டர் பண்ணி செய்யாவிட்டால் முதல் மனைவிக்கும் அந்த குழந்தைகளுக்கும் மற்றும் வந்து இரண்டாவது மனைவியுடைய குழந்தைகளுக்கு மட்டுமே அந்த சொத்துக்கள் சேரும். இரண்டாவது மனைவிக்கு எந்த விதமான சொத்துக்களோ உரிமைகளோ எதுவுமே அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்காது. இதை வந்து நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறேன். இதில் நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேள்விகளாக கேட்கலாம். அதை நான் வந்து சர்ச் பண்ணி ஒரு வக்கீல்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான வீடியோஸை நான் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் கொடுங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.